Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சில மந்திர முறைகள் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் பிரபஞ்சம் கூறும் நியதி. எதுவுமே இங்கு நிரந்தரம் இல்லை. காரணம் இல்லாமல் ஒன்றுமே நடக்காது. ஏற்றத்தாழ்வே என் இதயத்திற்கு காரணம். இன்பமும் துன்பமும் இல்லாமல் வாழ்க்கை நகராது. எல்லாமே இங்கு ஆற்றல் பரிமாற்றம்தான். வெறும் பிரச்சனை மட்டுமே தொடர்ந்து இருக்க முடியாது. எதை நினைத்தும் கலங்காதே, எல்லாமே என் மாய விளையாட்டுத்தான். இந்த வாழ்க்கையில் எல்லா அனுபவங்களையும் பெற்றுவிட்டு என்னிடம் வா. எப்போது நீ வந்த வேலையை முடிக்கிறாயோ அப்போதே என்னோடு கலந்து விடுவாய். உனக்கு துணையாக பல கோடி ஜீவராசிகள் படைத்திருக்கிறேன். அவற்றோடு அன்பால் இணைந்து அனுபவங்களை பெறு. உன் பின்னால் இருந்து மறைமுகமாக நான் தான் செயல்படுகிறேன். எதுவுமே உன் கையில் இல்லை. எப்போதும் மகிழ்ச்சியாகவே இரு. இடுக்கண் வருங்கால் நகுக, துன்பத்திலும் சிரிக்க பழகு. எப்போது என்னால் உனக்கு பிரச்சனைகள் கொடுக்க முடியாது. அடுத்ததாக ஆன்மீக தகவல்கள். கோவிலுக்கு செல்லும்போது பூஜைக்காக ஏதேனும் ஒன்றை கையில் எடுத்துச் செல்ல வேண்டும். வெறும் கையுடன் சென்றால் வெறும் கையுடன் திரும்ப நேரிடும். செவ்வாய், வெள்ளி, பௌர்ணமி, அமாவாசை போன்ற தினங்களில் மாவிலை தோரணம் கட்டினால் கெட்ட சக்திகள் வீட்டிற்குள் வராது. வாக்கு வன்மை சபைகளில் பேர் பெற கல்வி ஞானம் பெற ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஹிலீம் நமோ வராகி மம வாக்மே பிரவேஷ்ய வாக் பாலிதாய. அடுத்ததாக பணவரவை அதிகரித்து கந்தன் மகா மந்திரம். ஓம் ஹை ஹீம் கந்தா பணம் வசி சம். எல்லா வகையான பயமும் நீங்க ஓம் க்ரீம் பயங்கரி அதிபயங்கரி ஆச்சரிய பயங்கரி சர்வஜன பயங்கரி சர்வபூத பிரேத பிசாச பயங்கரி சர்வ பயம் நிவாரய சந்திர்பவது மே சதா. அடுத்ததாக சர்வ சித்திகளும் செல்வமும் பெற ஸ்ரீம் பஞ்சமி சர்வ சித்தி மாதா மம கிரகம் மே தன சம்ருத்திம் தேகி தேகி நம.
அடுத்ததாக தீய சக்திகள் விலக கடுமையான கெட்ட சக்திகள் இருக்கின்ற வீட்டை தூய்மைப்படுத்த தீய சக்திகள் உள்ள இடத்தில் தெருக்குத்து முச்சந்தியில் இருக்கும் வீடுகளிலும் கெட்ட ஆவிகள் பிசாசு முனிகள் போன்ற துர்தேவதைகள் இருக்கின்ற இடத்திலும் பால் அடைந்த விளங்காத இடத்தில் வசிப்பவர்கள் பல கஷ்டங்களை அனுபவிப்பார்கள். இதிலிருந்து விடுபட துஷ்ட சக்தி பூதம் பிசாசு போன்ற தீய சக்திகளை விரட்ட யானை சாணம், யானை கோமியம், கல்லுப்பு, மஞ்சள் சேர்த்து அந்த இடத்தில் அந்தி சந்திகளில் தெளித்து வர பூத பிசாசுகள் முனிகள் போன்ற அனைத்து தீய சக்திகளும் அலறி அடித்துக்கொண்டு ஓட ஆரம்பிக்கும். அடுத்ததாக ஓம் நமோ வெங்கடாச்சலபதியே நமக. இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு குறைந்தது பன்னிரண்டு முறை உபயோகித்தால் நற்பலன்கள் கிட்டும். தீட்டு காலத்தில் உபயோகிக்கக்கூடாது எந்த மந்திரத்தையும். அடுத்ததாக ஆறெழுத்து மந்திரம் எனப்படும் சரவணபவ மந்திரத்தின் பிரயோகம். சரஹணபவ என தொடர்ந்து ஜெபித்து வர சர்வ வசீகரம் உண்டாகும். ரகண பவச என தொடர்ந்து ஜெபித்து வர செல்வம் செல்வாக்குடன் கூடிய வளவாழ்வு உண்டாகும். ஹனபவ சர என தொடர்ந்து ஜெபித்து வர பகை பிணி நோய்கள் தீரும். நப வச ரக என தொடர்ந்து ஜெபித்து வர எதிர்ப்புகள் எதிரிகளால் வரும் துன்பங்கள் நீங்கும். பவசரஹன என தொடர்ந்து ஜெபித்து வர உலகத்து உயிர்கள் யாவும் மனிதர்கள் முதல் ஜீவ ஜந்துக்கள் வரை நம்மை விரும்பும். வசரஹன பவ என தொடர்ந்து ஜெபித்து வர எதிரிகளின் சதி அவர்களால் வரும் தீமைகள் யாவும் செயலற்று போகும். அடுத்ததாக எதிரிகளால் தீமை ஏற்படாதிருக்க ஓம் சத்ரு சம்ஹாரி சங்கடாஹானி மம மாத்ரே கிரீம் தும் வம் சர்வாரிஷ்டம் நிவாரய சர்வ சத்ரும் நாசய நாசய. அடுத்ததாக வராகி அம்மன் காயத்ரி மந்திரம். ஓம் இச்யா மலாயை வித்ஹே ஹல ஹஸ்தாய தீமஹி தன்னோ வராகி பிரசோதயாத். ஓம் மகிஷ துவஜாய வித்மஹே தண்ட ஹஸ்தாய தீமகி தன்னோ வராகி பிரசோதயாத்.
அடுத்ததாக புதன்கிழமை மாலை உங்கள் வீட்டில் இந்த மந்திரத்தை தினமும் கேட்டால் போதும், எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி உண்டாகும். நீங்கள் நினைத்த காரியங்களை நிச்சயமாக நிறைவேற்றும் மகா மந்திரம் விநாயகர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளம் கங் கணபதையே வரவரத இஸ்வ ஜனமே வசமின்ய ஸ்வாஹா. அடுத்ததாக குழந்தைக்கு திருஷ்டி நீங்க குழந்தை எதையாவது பார்த்து திருஷ்டிப்பட்டு அதனால் சாப்பிடாமல் மெலிந்து போகும். அப்போது சிறிய குழந்தையாக இருந்தால் பூ துடைப்ப குச்சியை கொளுத்தி திருஷ்டி சுற்றி போடுதல் நல்லது. அடுத்ததாக கண் திருஷ்டி நீங்க குங்குமம் கலந்த நீர் வெற்றிலை மீது எரியும் கற்பூரம் ஆகியவற்றிற்கு தீய சக்திகளை விரட்டும் ஆற்றல் உண்டு. பெரிய முகம் பார்க்கும் கண்ணாடியை வரவேற்பு அறையில் வைக்கலாம். மீன் தொட்டியில் கருப்பு சிவப்பு மீன்களை வளர்க்கலாம். கண் திருஷ்டி கணபதி படத்தை வீட்டின் நுழைவாயில் மாட்டலாம். அடுத்ததாக தாமரை செடியின் விதைகளை பக்குவப்படுத்தி செய்யப்படுவதுதான் தாமரை மணிமாலை. இந்த தாமரை மணிமாலையை நம் வீட்டு பணம் வைக்கும் அறையில் வைப்பதால் அது நேர்மறையான ஆற்றலை உண்டாக்கி வீண் விரயங்களை குறைத்து அதிகளவு செல்வம் சேரச் செய்யும். உங்களுக்கு அருகில் இருக்கும் பெருமாள் கோயில்களில் பெருமாளுக்கு இந்த தாமரை மணிமாலையை சாற்றுவதால் உங்களின் தோஷங்கள் நீங்கும். திருமால் மற்றும் லட்சுமி தேவியின் அருள் உங்களுக்கு கிடைத்து சுக வாழ்வு ஏற்படும். அடுத்ததாக வெள்ளருக்கு மூலிகை வசியம். வெள்ளருக்கு செடியை வீட்டில் வளர்க்கலாம். ஆனால் இதை துளசி செடி மாதிரி தீட்டுப்படாமல் வளர்க்க வேண்டும். விநாயகர் மந்திரம் தினமும் சொல்பவர்கள் வீட்டில் வளர்க்கலாம். இந்த செடி எல்லா இடங்களிலும் வளராது. தெய்வ அனுக்கிரகம் இருக்கும் இடத்தில் மட்டுமே வளரும். வேலை சரியாக அமையவில்லை என்றால், வேலையின் பிரச்சனை இருந்தால் இந்த செடியை ஈசான்ய பகுதியில் கிழக்கு பகுதியில் நட்டு தினமும் சிறிது தண்ணீர் விட்டு கற்பூரம் ஏற்றி தூபம் காட்டி வளர்த்து வந்தால் தொழில் சம்பந்தமான பிரச்சனை சரியாகும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வெள்ளருக்கு இலையை உடைத்தால் பால் வரும். அதை தீபம் ஏற்றும் போது திரியில சிறிது தடவி வீட்டு தீபம் ஏற்றி வழிபட்டால் வீட்டிலுள்ள எதிர்மறை சக்திகள் விலகும், தரித்திரம் விலகும், சண்டை சச்சரவு நீங்கும். வெள்ளருக்கு பூ சூரியனின் தன்மையை கொண்டுள்ளது. சிவபெருமானுக்கு இணையான மலர் என்று சொல்லப்படுகிறது. வெள்ளருக்கு பூவை சிவபெருமானுக்கு மாலையாக போட்டு வேண்டிக் கொண்டால் நினைத்த வேண்டுதல் நிறைவேறும்.
பனிரெண்டு வருடங்கள் ஆன வெள்ளருக்கு செடிக்கு பூஜை செய்து வணங்கி வந்தால் பல சிவாலயங்களில் தரிசனம் செய்த பலன் கிடைக்கும். வெள்ளருக்கு வேருக்கு சகலத்தையும் ஈர்க்கும் வசியத்தன்மை உண்டு. பில்லி சூனியம் ஏவல் போன்ற தீய சக்திகளை தடுக்கும் வல்லமை கொண்டது. வெள்ளருக்கு வடக்கு பக்கம் போகும் வேர் எடுத்து விநாயகர் சிலை செய்தால் சூரியன், சிவன், விநாயகர் மூன்று சக்தியும் சேர்ந்து நமக்கு நன்மை செய்யும். அடுத்ததாக பணத்தை ஈர்க்க ஏலக்காய். பொதுவாகவே ஏலக்காய் மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கப்படுகிறது. இதற்கு நம்மை சுற்றியுள்ள எதிர்மறை சக்திகளை அழித்து நேர்மறை சக்திகளை ஈர்க்கும் மகிமை வாய்ந்த சக்தி இருக்கின்றது. மூன்று ஏலக்காயை தினமும் விநாயகருக்கு நெய்வேத்தியமாக படைத்து விளக்கு ஏற்றி பூஜை செய்து வந்தால் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அது எந்த இடம் தெரியாமல் மாயமாய் போகும். அடுத்ததாக தீப மந்திரம். தீப ஜோதி பரபரஹம்மம் தீபம் ஜோதி ஜனார்தனம் தீபோமே வரது பாபம் தீபம் ஜோதி நமோஸ்துதே சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தன சம்பதம் சத்ரு புத்தி விநாசாய தீமஜோதி நமோஸ்துதே என்ற மந்திரங்களை கூறி தீபம் ஏற்றலாம். அடுத்ததாக கந்தன் மகா மந்திரம். பண விரயம் மற்றும் கடன் பிரச்சனை தீர ஐ அம் ஸ்ரீ செல்வகந்த வேலை போற்றி போற்றி. இந்த மந்திரத்தை தினமும் தூங்கும் முன்பு நூற்றி நூற்றி ஒரு முறை ஜெபிக்கவும். அடுத்ததாக சொந்த வீடு நிலம் அமையச் செய்யும் வராகி மந்திரம். ஓம் ஐம் க்ளோம் பூமி தனேஸ்வரியை வராகியை நம்மே நமக ஓம். அடுத்ததாக ஐஸ்வர்யம் பெருக சாம்பிராணியில் நன்னாரி வேரின் பொடியை போட்டு தூபமிட ஐஸ்வர்யம் கிடைக்கும். சாம்பிராணியில் மருதாணி இலை பொடியை போட்டு தூபமிட மகாலட்சுமி வாசம் நிலைக்கும். சாம்பிராணியின் கரிசலாங்கண்ணி பொடியை போட்டு தூபமிட மகான்களின் ஆசிகள் கிடைக்கும். அடுத்ததாக ரோஜா மலர் வழிபாடு. சிவபெருமானை மனமுருகி நினைத்து ரோஜா மலர்களை கொண்டு வழிபட்டால் பத்தாண்டு செய்த யாகத்திற்கு சமம் என புராணம் தெரிவிக்கிறது. வெறும் எட்டு ரோஜா மலர்களால் சிவபெருமானை வழிபடும் நபர்கள் கூட கைலாச பதவியை பெறுவார்கள் என கூறப்படுகிறது. அடுத்ததாக தாமரைப்பூ வழிபாடு. சிவனின் அருளால் செல்வத்தை பெற நினைப்பவர்கள் தாமரைப்பூ வைத்து வழிபாடு செய்யலாம். வெள்ளை, இளஞ்சிவப்பு, நீலம் போன்ற தாமரை மலர்கள் இருந்தால் சிவனுக்கு நீல தாமரை தான் ஏற்றது.
அடுத்ததாக வியாபார ஸ்தலங்களின் திருஷ்டி நீங்க. வியாபார ஸ்தலங்களில் ஏற்படும் திருஷ்டியை போக்க எலுமிச்சம்பழத்தை ஒரு பகுதியில் மஞ்சளை தடவியும் மற்றொரு பகுதியில் குங்குமத்தை தடவியும் வாசலில் வைக்கலாம். வளர்பிறையில் வரும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் கடலுக்கு சென்று நீரை எடுத்து வந்து மஞ்சளை கலந்து தெளித்தால் திருஷ்டி நீங்கும். மிகச் சிறந்த பலனை தரும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.